17ஆம் நூற்றாண்டிலே தூத்துக்குடியின் திருவைகுண்டத்திலே சண்முக சிகாமணி கவிராயருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர் குமரகுருபர சுவாமிகள். தந்தையோ கவி பாடும் திறன் மிக்கவர், ஆனால் பிள்ளையோ பிறவி ஊமை. இதனால் மனம் வருந்திய பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க? முருகனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். திருச்செந்தூருக்கு சென்று 48 நாட்கள் அவர்கள் ஒரு சங்கல்பம் செய்து கொள்கிறார்கள். நாழிக்கிணற்றிலே நீராடி ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானை குறித்து தவம் இயற்றுகிறார்கள். என்னுடைய பிள்ளைக்கு இந்த பிறவி ஊமை என்கின்ற குறை நீங்க வேண்டும் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். 48 நாட்கள் முடிவடைந்து விட்டன. ஆனால் முருகனுடைய அருள் இன்னும் கிடைக்கவில்லை. அதனால் மனம் வருந்திய சண்முக சிகாமணி கவிராயரும் சிவகாமி அம்மையாரும் தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக கடலுக்குள் செல்கிறார்கள். அப்பொழுது நிகழ்ந்தது பேரதிசயம். ஒளிவடிவாய் முருகன் காட்சி கொடுக்கிறார் குமரகுருபர சுவாமிகளுக்கு. 5 வயது வரை பேசாமல் இருந்த குமரகுருபர சுவாமிகள் வாயை திறந்து முருகா என்று அழைத்து பாடிய பாடல்தான் பூமேவு செங்கமல புத்தேலும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்ந்த போதமும் காணாத போதமுமா என்று ஆரம்பித்து 150 பாடல்களை பாடுகிறார். இது கந்தர் கலிவெண்பா என்று அழைக்கப்படுகிறது. 5 வயது வரை பிறவி ஊமையாக இருந்தாலும் பாடும் திறன் பெற்றது முருகப்பெருமானின் அருளால் அல்லவா?